ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது 8:45. ஆனால் நீங்கள் கிளம்புறதே சென்னையிலேருந்து கிளம்புறதே 8:45. 12 மணிக்கு உங்களுக்கு கரூர் கொடுக்குறாங்க, 7:30 மணிக்கு போகிறீங்க. என்ன சார் நியாயம் இது? என்ன நியாயம் இது? அப்போ கூட்டத்தை உருவாக்கணுன்றது என்னமோ உங்களுக்கு இருக்குது. நம்ம வந்து கரூரில் போனோம்னா இது வரைக்கும் எங்கேயுமே வரலாறு காணாத கூட்டத்தை நம்ம கரூரில் காட்டணுன்ற நோக்கம் இருக்காங்க. இது இப்படி நடந்திருக்குமா, அது அப்படி நடந்திருக்குமா, இதெல்லாம் வந்து விசாரணைக்கு பிறகு தான் எல்லாமே தெரியும். இதில் சதி இருக்கா, இது இருக்கா? ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் செத்து போயிட்டான் விழுப்புரத்தில், செந்தில் பாலாஜி தான் காரணம் சொல்லிட்டு. அறிவு இருக்கா உங்களுக்கு? முதல்ல ஒரு முட்டாள் கூட்டத்தை வந்து உருவாக்கணும் வந்து விஜயை நம்ம எப்படி சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்டு வித் விஜய்னு போய் இந்த நேரத்தில் சொல்கிறான்னு சொன்னால், ஒரு பைத்தியக்காரன் சொல்கிறாங்கன்னா அவனை என்ன சொல்ல முடியும்? நான் சில போட்டோக்கள் நான் வந்து வீடியோக்கள் அனுப்புகிறேன் பாருங்கள். ஒரு கை குழந்தைய இழந்துட்டு கதற காட்சியை பாருங்கள் சார். நீங்கள் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பஸ்ஸை வந்து நீ வேனில் கேரவனில் உட்காந்துட்டு லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன்னு சொன்னால் என்னன்னா உனக்கு பக்குவம் இருக்குது? உனக்கு 50 வயசு ஆயிடுச்சான்னு சந்தேகம் இருக்குது எனக்கு. நீ சிங்கம்னு கூட போட்டுக்கா, ஆனால் அது அசிங்கன்றது தான் உண்மை. இன்றைக்கி விஜய் பொறுத்த வரைக்கும் அசிங்கப்பட்டு நிற்கிற நீ. இப்போ நான் கேட்குறேன், சிங்கம் போட்ட அந்த சஞ்சீவி இந்த தருதலைங்க பேச்சை கேட்டு தான் அவன் வந்து கெட்டு சீரழிக்கிறதுக்கு காரணமே. நான் கேட்குறேன், இந்த சஞ்சீவியோ அந்த இருக்கான் அந்த டிவி சீலாட்டு நீ போய் போய் அங்கே போய் நீ நிற்க வேண்டியது தானே? சிங்கத்துக்கு சார்பா கரூர் போக வேண்டியதான்டா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை சார். நான் மீண்டும் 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 நான் சொல்கிறேன், அந்த சுற்று வட்டாரத்தை, அந்த சம்பவம் நடந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற டாஸ்மாக் கடையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட்டேஜ் வாங்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அங்கே போய் சரக்கு அடிச்சுட்டு வந்தாங்கன்ற லிஸ்ட்டே வரைய வந்துடும். இந்த குரங்கு Nayanthara கண்டுபிடிச்ச குரங்கு 3 குரங்குங்க நேற்றுலேருந்து பிளேட்டை மாற்ற ஆரம்பிச்சிட்டானுங்க. எப்படி லைட்டாக, ஏன்னா நம்மளை தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்கன்னு பயம் வந்துடுச்சு. இது ஏன்னா இவங்க தானே போட்டாங்க. தொட்டுப்பார் Vijay இப்போ வெளியில் வந்தது பிறகு என்ன நடக்குது பார்த்தீங்களா
சார் வணக்கம்.
சார்? வணக்கம் சார்.
தாவக்காவுடைய பேரணி கரூரில் நடந்தது. 41 பேர் இறந்துட்டாங்க. இதுக்காக வந்து அந்த கரூர் மாவட்ட செயலாளரை யாரோ கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி நேற்று வந்துச்சு இரவு, நீங்களே பார்த்துருப்பீங்க. முதற்கட்ட விசாரணையை அவர்கிட்ட இருந்து மேற்கோள் காட்ட போகிறாங்க. இதில் வந்து விஜயோட பெயரை சேர்ப்பாங்களா இல்லையான்றது இதுக்கப்புறம் தான் தெரியும், விசாரணைக்கு பிறகு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்வுனால பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே மாயமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. எங்கெங்க ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்கன்னே தெரியல. இவரே இப்போ வந்து பதுங்கி தான் இருந்தார் அப்படின்ற மாதிரி தான் செய்திகளே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார் இது வந்து முதல்ல சார் ஃபஸ்ட்டு விஷயம், இப்போது திமுகவை நல்லா ரொம்ப நுணுக்கமாக பாருங்கள், ரொம்ப உன்னிப்பாக பாருங்கள். திமுகவை வந்து பிடிக்காதவர்கள் இந்த கலவரத்துக்கு, இந்த சம்பவத்துக்கு காரணம் செந்தில் பாலாஜி, அவருடைய சதி தான் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி திமுகவை பிடிக்காத நபர்கள், ஊடகங்கள் பேசுது. இன்னொரு பக்கம் தவெக தரப்பில் வந்து தவெக வந்து அவருடைய Vijay யோட வந்து ஆரம்ப நடவடிக்கையிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் அவருடைய நடவடிக்கை எல்லாம் வந்து பார்க்குறவங்கெல்லாம் வந்து வெறுப்பை உமிழக்கூடிய சூழல் இருக்குது, நம்ம பார்க்குறோம். இதில் எது சரி, யார் மீது தப்பு அப்படின்னு நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு சின்ன ஒரு மேற்கோள் தான், அது ஏற்கனவே நான் சொன்னது தான், பட் இருந்தாலும் மீண்டும் பதிவு பண்ணுறேன். மகாமகமில் என்ன நடந்தது, தாமிரபரணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றுல விழுந்த அந்த படுகொலை எப்படி நடந்தது, வெள்ள நிவாரணப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2000 ரூபா பணத்துக்காக தொண்டையில் காலை வச்சுட்டு போய் வாங்கின மக்கள். ஸோ இது எல்லாத்தையும் இப்படி நம்ம பார்க்கும்போது நீங்கள் அடிப்படையில் முதல் தவறு எங்கே இருக்குன்னு நான் சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக அதிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. முதல் தவறு அந்த மக்கள்கிட்ட தான் இருக்குது. எல்லா சமூகத்துலையுமே நீங்கள் பாருங்கள், அந்த மக்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த மக்கள் நினச்சாங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இது மகமாக இருக்கட்டும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து ஒரு 300 பேர் வந்து போராட்டம் பண்ணதாக இருக்கட்டும். ஏன் நீங்கள் தூத்துக்குடி போராட்டம் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லா உணர முடியும், இது எங்கேயோ போகுது, இது வேறு திசையில் போகுது, அது கலவரம் ஏற்படுத்தலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயல்பாக உருவாகலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கேட்டால் இப்போ இந்த சூழலை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது, இல்லைனா இது கண்டிப்பாக இப்படி நடக்கும்ன்றதை முன்கூட்டியே யூகம் பண்ணி அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு நடவடிக்கைகள் என்ன, அதுக்காக ஒரு போராட்டம் பண்ணவே கூடாதா? ஊழியர்கள் போராட்டம் பண்ணணும் தான், மகாமகமும் குளிக்கவே கூடாதா? குளிக்கணும் தான். ஆனால் அன்றைய தினமே போய் குளிக்கணும்னு சொல்லிட்டு வந்து அப்போ தான் மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க பார்த்தீங்களா, அங்கே சிக்கல் இருக்குது. அங்கே அதிகாரத்தில் உள்ளவங்க வந்து குளிக்கிறாங்க, அதை வேடிக்கை பார்க்க வர்ற கூட்டங்களாக இருக்கட்டும், கட்சி தொண்டர்களாக இருக்கட்டும். இது மகாமகமில் 92 நடந்த விஷயம். அதெல்லாம் இன்றைக்கி இருக்க இளைய தலைமுறைக்கு தெரியாது முருகன் சார். அதே மாதிரி தேயிலை தொடர்கிட்ட 300 பேர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் நல்லா தெரியும், அடையாளம் தெரியாத நபர்கள் உள்ளே நுழையிறாங்களா, அந்த போராட்டத்தை சீர்குலைக்கிறதுக்கு என்ன நடக்குது, இதை யூகிக்க யார் போராட்டம் நடத்துகிறாங்களோ அவங்க யூகிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதில் வந்து இந்த எஸ்கேப் ஆக முடியும், தப்பிக்க முடியும், இந்த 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 மாதிரியான கலவரம் ஏற்படாமல் தடுக்க முடியும். நல்லா தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா 2000 பணம் வெள்ள நிவாரணத்தில் கொடுக்கும்போது இதே சாலி கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தொண்டை மிதித்து போயிட்டு வாங்கினாங்கலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதுக்கு நதி மூலம் ரிஷி மூலம் தேடலாம். இதுக்கு யார் காரணம் தெரியுமாங்க? இந்த எம்எல்ஏ தாங்க காரணம், அவர் தான் காரணம், இவர் தான் காரணம்ட்டு. அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பதற்றமான ஒரு சூழல் உருவாகுதுன்னா அதை தவிர்த்துக்கிட்டோம். இது தூத்துக்குடி சம்பவத்துக்கும் சொல்லலாம். தூத்துக்குடியில் அப்பாவிகள் தான் துப்பாக்கிகள் சுடப்பட்டு இறந்தாங்க. அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அதை தான் Rajinikanth சொன்னார். என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, போராட்டத்தில் வந்து தீவிரவாதிகள் வந்து ஊடுருவிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவருடைய வந்து அவர் அனுபவத்தில் சொன்னார். ஆனால் அவரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது சில நபர்கள் உள்ளே நுழைவாங்க. சார் நீங்கள் ஒரு கல்யாணம் நடத்தி பாருங்கள் சார், நீங்கள் ஒரு கல்யாணம் நடத்தி பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு தரப்புலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை வைக்காத ஒரு 50 பேர் உள்ளே இருப்பான்.
நீங்கள் பாருங்கள் வேண்டாம், நீங்கள் ஒரு திருமண விழா சுப நிகழ்ச்சி தானே, நீங்கள் நடத்தி பாருங்கள். ஒரு ரெண்டு தரப்புக்குமே சம்மந்தம் இல்லாத, அதாவது ரெண்டு பேருமே பத்திரிக்கை வச்சுருக்க மாட்டோம். அது பொண்ணு வீட்லேயும் சரி, பையன் வீட்லேயும் ஒரு 50-100 பேர் இருப்பான் சம்மந்தமே இல்லாமல், சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது நிகழ்வுன்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பொது நிகழ்ச்சி நம்ம கேட்டால் நல்லவன் கெட்டவன் போனவன் வந்தவன் எல்லாம் இருப்பான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சம்பவம் நடந்த பிறகு அவர் இதை பண்ணியிருக்கலாம், இவர் இதை பண்ணியிருக்கலான்றதுலாம் வேஸ்ட்டு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் துல்லியமாக நான் சொல்லுவேன். ஏதோ விஜயை குறை சொல்லணுன்ற நோக்கத்துக்காக நான் பேசுகிறேன்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல, நான் சொல்கிறேன்னா ஆரம்ப தவறே வந்து பார்த்தீங்கன்னா Vijay கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் என்ன, நீங்கள் கிளம்புன நேரம் என்ன சார்? அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகும் சார், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு half an hour 1 hour ஒரு 2 மணி நேரம் கூட போகும். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது 8:45. ஆனால் நீங்கள் கிளம்புறதே சென்னையிலேருந்து கிளம்புறதே 8:45. 12 மணிக்கு உங்களுக்கு கரூர் கொடுக்குறாங்க, 7:30 மணிக்கு போகிறீங்க. என்ன சார் நியாயம் இது? என்ன நியாயம் இது? அப்போ கூட்டத்தை உருவாக்கணுன்றது எண்ணமும் உங்களுக்கு இருக்குது. நம்ம வந்து இப்போ கரூரில் போனோம்னா இது வரைக்கும் எங்கேயுமே வரலாறு காணாத கூட்டத்தை நம்ம கரூரில் காட்டணுன்ற நோக்கம் இருக்காங்க. அதுதான் தவறுன்ற நான். இங்கே வந்து இது இப்படி நடந்திருக்குமா, அது அப்படி நடந்திருக்குமா, இதெல்லாம் வந்து விசாரணைக்கு பிறகு தான் எல்லாமே தெரியும். இதில் சதி இருக்கா, இது இருக்கா? ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் செத்து போயிட்டான் விழுப்புரத்தில், செந்தில் பாலாஜி தான் காரணம் சொல்லிட்டு. அறிவு இருக்கா உங்களுக்கு? முதல்ல இப்போது வந்து நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் இருக்குது, கோர்ட் இருக்குது, வந்து சிபிசிஐடி இருக்குது, சிபிஐ இருக்குது. எல்லாம் விசாரணை பண்ணி கடைசியாக முடிவு என்னன்னு தெரியுதான் போகுது. யார் மேலே தப்பு இருக்கிறதுலாம் வந்து பார்த்தா என்ன கூடுதலாக ஒரு வருஷம் ஆகலாம், இல்லை 2 வருஷம் ஆகலாம். உயிரை விட்டுட்டா பைத்தியக்காரன் தான். பார்த்தீங்களா எவ்வளோ மேட், எவ்வளோ முட்டாளாக இருக்கிறான்னு பார்த்தீங்களா? ஒரு முட்டாள் கூட்டத்தை வந்து உருவாக்கின வந்து விஜயை நம்ம எப்படி சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்டு வித் விஜய்னு போய் இந்த நேரத்தில் சொல்கிறான்னு சொன்னால், ஒரு பைத்தியக்காரன் சொல்கிறாங்கன்னா அவங்களை என்ன சொல்ல முடியும்? நான் சில போட்டோக்கள் நான் வந்து வீடியோக்கள் அனுப்புகிறேன் பாருங்கள். ஒரு கை குழந்தைய இழந்துட்டு கதற காட்சியை பாருங்கள் சார். நீங்கள், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நான் ஒரு கை குழந்தைய போய் அடக்கம் பண்ணிவிட்டு அவங்க அந்த தகப்பன் அழக்கூடிய அந்த இதை பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து ஸ்டாண்டு வித் விஜய்னு சொல்வீங்க? நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் உருவாகுங்க சார். யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம எவ்வளோ பேரை பார்த்துட்டோம் சார். நம்ம காமராஜர்லேருந்து தொடங்கி நீங்கள் வந்து ஜெயலலிதா வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து நேரு தொடங்கி இன்றைக்கி மோடி வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னும் நம்ம எவ்வளோ பேர் பார்ப்போம். அப்படி தான் நீ நாட்டை ஆளணும்னா எங்கள் தலையெழுத்து அப்படி இருந்துன்னா நாங்கள் அனுபவிச்சுட்டு போகிறோம். அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த இழந்த 40 உயிர் போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி காரணம், அவங்க காரணம், இவங்க காரணம்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் இது? நியாயமா இது சொல்லுங்கள்? அதெல்லாம் வந்து முட்டாள்தனமானது. என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து யாரும் வந்து சரியான ஒரு அனுபவம் ரஜினி அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அனுபவசாலிகள் யாருமே இல்லை கூட. இது உண்மை காரணம். அதை தாண்டி நான் கேட்டேன்னா மெச்சூரிட்டின்னு கேட்டால் பக்குவம்னு சொல்லுங்க. அந்த ஒரு அரசியல் தலைவருக்கான பக்குவம் வந்து Vijay கிட்ட இல்லை. நம்ம நிறைய சொல்ல முடியாது. உதாரணம் ஏதோ போகிற போக்கிலலாம் சொல்லவே இல்லை. நியாயவாதிகள், நடுநிலைவாதிகள், என்ன எல்லாருக்கும் தெரியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பஸ்ஸை வந்து நீ வேனில் கேரவனில் உட்காந்துட்டு லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன்னு சொன்னால் என்னன்னா உனக்கு பக்குவம் இருக்குது? உனக்கு 50 வயசு ஆயிடுச்சான்னு சந்தேகம் இருக்குது எனக்கு. நிஜமாக சொல்கிறேன், யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க சார். அந்த பெண்கள் போனால் வந்து அவங்களுக்கு ஹார்ன் அடித்து வந்து கூப்பிட்றான் பார்த்தீங்களா, ஹார்ன் அடிக்கிறான் பாருங்க, அட்டென்ஷன் திரும்பட்டுன்றதுக்கு. அதுக்கும் இவன் பண்ணதுக்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஆஃப் பண்ணி கரண்ட் நல்லா தெரியும், ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் பார்க்கணும். இதை யூகம் பண்ணா சார். இப்போ நான் கேட்குறேன், செந்தில் பாலாஜி இல்லை எந்த பாலாஜி யாருமே இல்லை, அந்த கூட்டத்தில் இருக்க மக்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒரு கலவரமான யூகிக்க வேணாமான்னு கேட்குறேன் நான். ஒரு ஆயிரக்கணக்கான பேரை கூட்டுறீங்க, 5000 பேர் வந்தால் பெரிய விஷயம், 10,000 பேர் அந்த இடத்துல நிற்க முடியணும்னு 27,000 பேர், இன்னும் 30 எவ்வளோ பேர் வந்தாலும் அங்கே உணவு இல்லைன்னு தெரிய வேணாமா உங்களுக்கு? குடிக்க தண்ணி இல்லைன்னு தெரிய வேணாமா? சரி, அப்படியே நீங்கள் தண்ணியை தூக்கி வீசுகிற காட்சி அப்படியே நீங்கள் பதிவு பண்ணுங்கள். தண்ணியை தூக்கி வீசுறீங்க, குழந்தை காணோம்னா உங்களுடைய லாங்குவேஜ் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தருதலை கூட்டம். சரி, இதை தாண்டி இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ என்னென்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து தேடுறாங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த் யார் சார்? முதல்ல சொல்லுங்கள் சார், புஸ்ஸி ஆனந்த் யார் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும், பாண்டிச்சேரி சார்ந்தவர் பண்ணுவோம். ஆமாம், பாண்டிச்சேரி சார்ந்தவர், ரைட், பாண்டிச்சேரி சார்ந்தவர். அடிப்படையில் அவர் பேர் முனுசாமி. அடிப்படையில் அவருடைய பேர் முனுசாமி. அரசியலில் பெரிய பக்குவம் அனுபவம்னா கிடையவே கிடையாது. ஒரு சட்டமன்ற ஊர் தொகுதின்னு சொல்லுவாங்க, அது ஒரு நாலே நாலு தெரு, ஒரு வார்டு, அது அவ்வளோதான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் என்று ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர். அதன் மூலமாக தான் Vijay குடும்பத்துக்கு லிங்க் ஆகிறார். Vijay க்கு இன்றைக்கி பல கோடி ரூபாய் சொத்து வந்து பார்த்தா பாண்டிச்சேரியில் இருக்குன்னா அந்த சொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பினாமியாக இருக்கிற நபர் தான். ஒரு பினாமியை கொண்டு வந்து நீங்கள் வந்து கட்சியோட பொதுச் செயலராக போட்டீங்கன்னு சொன்னால் அவன் என்ன செய்வான் சார்? உங்களுக்கு அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கும், என்ன பக்குவம் இருக்கும்? ஒரு ரசிகர் மன்றத்தை கூட வழிநடத்துறதுக்கு தகுதி இல்லாதவன் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வழிகாட்டுதலில் தற்கொலை பண்ணி இறந்துருக்க தகவல்லாம் இருக்குது. பாண்டிச்சேரியில் ஆரம்பமே அப்படிதான். ரசிகர் மன்றத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு காரணமான நபர் சார். என்னால் ப்ரூவ் பண்ண முடியும் சார், பேரோட சொல்ல முடியும் என்னால். சும்மா நான் போகிற போக்கெல்லாம் சொல்லலை. முதல் வந்து மரணத்துலேருந்து தான் தொடங்குது புஸ்ஸி ஆனந்துடைய வந்து Vijay யோட அந்த உறவு. முனுசாமி பேர், சரி அது கூட போட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை மாற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதார் கார்டை காட்டுறார். குடும்பம் அத்தனையும் அங்கே இருக்குது பாண்டிச்சேரியில். உனக்கு ஆதார் கார்டு எப்படி இங்கே சென்னை வந்து தமிழ்நாடு ஆதார் கார்டு எப்படி வரும்? தமிழ்நாடு ஆதார் கார்டு இருக்குது சார், டாக்குமெண்ட்டை பாருங்கள். தமிழ்நாட்டோட வந்து பிரஜை கிடையாது, பாண்டிச்சேரியோட பிரஜை நீ. குடும்பம்லாம் அங்கே தான் இருக்குது. நீ மட்டும் இங்கே வந்து அண்டி பிழைக்கிற, எப்படி ஆதார் கார்டு மாற்றிக்க முடியும்? எந்த சப்போர்ட் டாக்குமெண்ட் கொடுத்து மாற்றிருப்ப சொல்லுங்கள். ஸோ இதனால் இதுதான் வந்து அதுக்காக நான் ஏதோ பிரஜைன்னு சொல்லிட்டேன்னா அவர் வேற்று நாட்டை சார்ந்தவராக சில அதிகாரி கேட்பாங்க. நான் அது சொல்லவே இல்லை. அவர் வந்து குடிமைவாசின்றது வந்து பார்த்தா பாண்டிச்சேரி குடிமைவாசி, அவ்வளோதான். தமிழ்நாட்டுக்காக வந்து புஸ்ஸி ஆனந்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. ஆதார் கார்டு நீ என்ன ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்து மாற்றினியான்னு சொல்லி இனிமேல் தான் விசாரிக்கணும், எப்படி இந்த அட்ரஸ் வந்ததுன்னு சொல்லிட்டு.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது சம்பந்தமாக வந்து இவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்து கோர்ட்டில் வந்து வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறது என்ன பேட்டி கொடுக்குறதுன்னா, அந்த கும்பல் வந்து 1000 பேர் உள்ளே பூந்துட்டாங்க, அதாவது வந்து கையில் கத்திலாம் வச்சுருந்தாங்க அப்படின்றாங்க.
சார் சார் ஆதாரம் வேணும் சார்.
இன்னொரு விஷயத்தை கேளுங்க, வந்து அங்கே விழுந்தது வந்து அங்கே டெத்தான பிணங்களே இல்லை, எங்கேருந்து தூக்கினது போட்டீங்கன்னு தெரியல அப்படின்லான்றானுங்க.
சார் அது பயங்கரமான ஒரு பேய் கதை மாதிரி இருந்தது. நான் பார்த்தேன், அவர் சொல்கிறத பார்த்தா பேய் கதை பூத கதை சொல்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை அதில் இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, கீழே கமெண்ட் போடுறாங்க, ஐயோ நீ உண்மையிலேயே வக்கீல் தானா இல்லை காசு கொடுத்து பாஸ் பண்ணியான்னு கேட்குறாங்க.
இதுக்கெல்லாம் வந்து ஆமாம் சார், உண்மை அப்படி தானே சார் இருக்குது. ஒரு சொல்கிறத வந்து ஓரளவுக்கு சார் வழக்கறிஞர்லாம் வந்து நீதிமன்றத்தில் வந்து அப்படி இப்படி கொஞ்சம் பேசுவாங்க. அது கடந்த காலத்தில் ட்ரோல் ஆச்சு. நம்ம யாரும் வழக்கறிஞர்கள் நம்ம தவறாக பேசவே இல்லை. நம்ம குடும்பத்திலே வழக்கறிஞர் இருக்கிறாங்க, நம்ம நண்பர்கள் வழக்கறிஞர் இருக்கிறாங்க, எல்லாருமே. ஆனால் இப்படி வந்து ஒருத்தரை காப்பாற்றணுன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா வந்து சில வந்து பொய்கள் பேசி கூட அவங்கள காப்பாற்ற பார்ப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்படியா சார் ஒரேடியா 1000 பேர் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க, கத்தி கடை, இதெல்லாம் வந்து பேச்சா? இதெல்லாம் நல்லா தெரியுது. சரி, இங்கே வந்து 1000 பேர் வந்துட்டாங்க சார். விக்கிரவாண்டியில் வந்து ஒரு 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 3 பேர் செத்துட்டாங்க. ஒரு மொத்தத்தில் வந்து விபத்து நடந்து ஒரு 6 பேர், மொத்தத்தில் 7 பேர்னு வச்சுங்களேன். அதில் ஒரு 3 பேர் அங்கே செத்துட்டாங்க. இங்கே மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா மயக்கமாயிட்டாங்க. ஒரு 45 பேர் மயக்கம்னு சொன்னாங்க, அதில் 3 பேர் இறந்தே போயிட்டாங்க. அதெல்லாம் எப்படி சார்? அதெல்லாம் எப்படி? ஸோ போகிற போல ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்லக்கூடாது. ஒரு வழக்கறிஞர்னா அது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்புகிற மாதிரியாவது பேசணும்ல. எல்லா வழக்கறிஞரும் அப்படி தான் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்புகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் சொல்கிறது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தி தான் நேற்றுக்கு. என்னடா இது வக்கீல், சரி விஜய்க்கு தான் வந்து பக்குவம் கிடையாது, விஜய் கூட இருக்கிறவங்க தான் பக்குவம் கிடையாது, என்னங்க வழக்கறிஞர் கூட இப்படி பேசுகிறாரு அப்படின்றது இருக்குது. வருத்தமாக தான் இருந்தது உண்மையிலேயே
இவரது நண்பர்கள் வந்து ட்விட்டு போடுறாங்க, நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நீங்கள் வந்து சிங்கம்னு ஒருத்தர் போடுறாரு, இந்த பக்கம் ஒருத்தர் வந்து we stand with விஜய்னு வந்து இது போடுறாரு. இங்கே இவனுங்க யாருமே அந்த 41 பேர் இறந்தவங்களுக்கு பற்றி கவலையே தெரிவிக்கலையே சார்.
சார். இவன் நான் கேட்குறேன், இந்த அறிவு கட்டவங்களை கேட்குறேன், நீ வந்து சிங்கம்னா போட்டுக்க புலினா போட்டுக்கடா. நீங்கள் சொல்கிறல்ல அசிங்கப்பட்டு நிற்கிறீங்கன்றது தான் உண்மை. நீ சிங்கம்னு கூட போட்டுக்க, ஆனால் அது அசிங்கன்றது தான் உண்மை. இன்றைக்கி விஜய் பொறுத்த வரைக்கும் அசிங்கப்பட்டு நிற்கிற நீ. இப்போ நான் கேட்குறேன், சிங்கம் போட்ட அந்த சஞ்சீவி இந்த தருதலைங்க பேச்சை கேட்டு தான் அவன் வந்து கெட்டு சீரழிக்கிறதுக்கு காரணமே. நான் கேட்குறேன், இந்த சஞ்சீவியோ அந்த இருக்கான் அந்த டிவி சீலாட்டு, நீ போய் போய் அங்கே போய் நீ நிற்க வேண்டியது தானே, சிங்கத்துக்கு சார்பா கரூர் போக வேண்டியதான்டா. ஒருத்தர் கூட இல்லை சார். கேட்டேன் நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் 2 பேர் தரப்புலையும் தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நிற்கிறாங்க சார். யார் நீங்கள் குற்றம் சொல்கிறீங்களோ, எந்த செந்தில் பாலாஜி குற்றம் சொல்கிறீங்களோ, எந்த திமுக குற்றம் சொல்கிறீங்களோ, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் நிற்கிறாங்க. நீங்கள் எங்கே போனீங்க? உங்கள் தொண்டர்கள் மாலை மரியாதை கூட அவங்க தான் பண்ணுமா? சடங்கு கூட அவங்க தான் பண்ணுமா? நான் கேட்குறேன், உங்கள் கட்சியில் நிர்வாகிகளே இல்லையா? விஜய் போவேணாம் சார், புஸ்ஸி ஆனந்த் போவேணாம். போலீஸ் வந்து தப்பி ஓடி தலைமறைவாக இருக்கார் வந்து புஸ்ஸி ஆனந்த். என்ன அவரை சுற்றி வளைப்பாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவர் எங்கேயும் தப்பியெல்லாம் போக முடியாது.
நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ரெண்டு தரப்பில் நீங்கள் சொல்லும் போது ஒரு தரப்பு அங்கே நிற்குது இல்லை, நீங்கள் எங்கே போனீங்க? உங்கள் தொண்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தானே கடைசி சடங்கு செய்யணும், அது கூட நீங்கள் செய்ய மாட்டீங்களா? உங்களை நம்பி தானே வந்தான் அவன், அவன் செத்து போயிட்டான்ல. அப்போ அவன் வந்து வீட்டு வாசலில் போய் நிற்கணும்ல, துக்கத்தில் பங்கேற்கணும்ல, அது கூட போக மாட்டீங்களா நீங்கள்? என்ன சார் நியாயம்? நீங்கள் யாரை குற்றம் சொல்கிறீங்களோ அவங்க எப்படி சார் பக்கத்தில் இருக்க முடியுது? ரொம்ப தப்பான விஷயம். நான் சொல்கிறேன், நீங்கள் யாரை வேணால் சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி சொல்லுங்கள், ஆதாரத்தை போடுங்க, ஏதாவது கொஞ்சம் ஆதாரம். கற்பனையாக நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். அவர் இருக்கலாம், இவர் இருக்கலாம், இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம். இங்கே பேய் கதைலாம் சொல்ல முடியாது. இங்கே நிறைய பேர் இந்த யூடியூப் வந்த பிறகு இப்போ நிறைய பேர் பேய் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். கற்பனையாக அவன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம். அதான் உங்ககிட்ட முதல்ல தவறு இருக்குது. இந்த நிமிடம் வரைக்கும் சொல்கிறேன் நான். எல்லாம் போட்டோம், Vijay கூட போனால் கூட்டம், அதே கதை தான் சொல்லிக்கோ. இப்போ இவர் அங்கே சாவுக்கு போனார்னா கூட்டம் ஆகிடும், கூட்டம் ரொம்பிடும், ரைட். சாவுக்கு போகணும், நீங்கள் போகணும், Vijay போகணும். அந்த கட்சி சார்பாக இருப்பாங்கல்ல சார், ஒரு 10 பேர், அவ்வளோ பேர் வந்தாங்கல்ல சார். 27,000 பேரில் ஒரு 15 பேர் 20 பேர் இருக்க மாட்டாங்களா சார் கட்சிக்காரங்க, தொண்டர்களை? அங்கே போய் நிற்கணும்ல. அப்புறம்
சார், இதுக்கு முன்னாடியே இவர் நாமக்கல்ல பேசும்போது அங்கேயே வந்து 20 பேர்கிட்ட மயங்கி விழுந்திருக்காங்க. அந்த வீடியோ ஆதாரங்கள்லாம் இருக்குது. அங்கே அதாச்சும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. ரைட்டு, ஓகே, 20 பேர் மயக்கம் போட்டு இருந்தாங்க. இது கிட்டத்தட்ட 7 மணி நேரம் இல்லை, காலைல 10 மணிலேருந்தே இங்கே வெயிட் பண்ணுறாங்க கரூரில்.
சார் கட்சி தொடங்கினதுலேருந்து Vijay வந்து தொண்டர்களை ஒழுங்குபடுத்தவே இல்லை. ஒழுக்கமாக இருந்தாங்கன்னா அந்த பனையூரில் நான் வந்து உள்ளே உட்காடுறாங்க பார்த்தீங்களா, அங்கே மட்டும்தான் அந்த மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒழுக்கம் இருந்தது. அது வந்து முழுக்க முழுக்க Vijay யோட பாதுகாப்பு கருதி அங்கே உள்ளே வந்தவங்கன்னா அந்த அந்த குடும்ப நிகழ்வு, அந்த பள்ளி மாணவர்களுக்கு இந்த விருது வழங்குற விழாவாக இருக்கட்டும் அல்லது பொதுக்குழுவாக இருக்கட்டும், அங்கே மட்டும்தான். மற்றபடி ஓப்பன் பிளேஸில் எல்லா இடத்துலையுமே ஒழுக்கமே இல்லை. சரி, ஒரு இடத்துல ஒழுக்கம் இல்லைல்ல, விக்கிரவாண்டியிலையோ அல்லது மதுரையிலையோ அல்லது நாமக்கல்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒழுக்கம் இல்லைல்ல. அது சம்மந்தமாக ஏதாவது அந்த தொண்டர்களுக்கு அட்வைஸ் இருக்கா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். ஏதாவது கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் இப்படி பண்ணாதீங்க, பத்திரிகையாளர்களை இப்படி நடத்தாதீங்க, நீங்கள் வந்து இப்படி எப்போ வந்து அவன் துண்டை தூக்கி போடுறதோ நீ பதிலுக்கு துண்டை தூக்கி போடுறதோ அந்த துண்டுக்கு மரியாதை போச்சு, அன்றைக்கே போச்சு. அதுதான் அங்கே ஆரம்பமே. துண்டை தூக்கி அவன் போடுவான், அந்த துண்டை தூக்கி இவன் வீசுவான், திருப்பி நீ அவனுக்கு வீசுவ, எல்லாத்தையும் தூக்கி கழுத்தில் போடுவ. ஒழுக்கமே எல்லாம் போச்சு அங்கே தான். ஒவ்வொரு இன்சிடென்ட்லையும் நீங்கள் வந்து பாடம் கற்கவே இல்லை. ரெண்டாவது வந்து இதை எப்படி மாற்றிக்கிறதுன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கவே இல்லை. என்னைக்கு பவுன்சரை தூக்கி வீசி எறிஞ்சானோ குறைஞ்சபட்சம் அது சம்மந்தமாக உங்ககிட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட வரல. பவுன்சர் மீது தப்பா அல்லது ஏறி வந்தவன் மேலே தப்பா?
ஒன்று தொண்டர்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள், இந்த மாதிரி பவுன்சர்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்படி மேலே ஏறி வரீங்க, வராதிங்க, கட்டுப்பாடாக இருங்கன்னு சொல்லிட்டு. சும்மா பேரளவுக்கு சொல்லலாம், நீங்கள் கர்ப்பிணி பெண்களை கூப்பிட்டு வராதிங்க, வந்து பெண்கள் வராதிங்க, இதெல்லாம் சும்மா பேரளவுக்கு தான். ஆத்மார்த்தமாக நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அது நடவடிக்கை வேறு மாதிரி. விஜயகாந்த் தான் அடிப்பார் உள்ளே இறங்கி. தொண்டர்கள்ட்ட ஒழுக்கலைன்னா விஜயகாந்த் இறங்கி அடிப்பார், சீமான் இறங்கி அடிப்பார். அது தொண்டனாக இருக்கட்டும் எவனாக இருக்கட்டும், ஒழுக்கம் இல்லைன்னா இறங்கி அடிப்பாங்க. உங்கள்கிட்ட அந்த இது கிடையாது. ஏன்னா நீங்கள் விரும்புகிறீங்க, இப்படி தான் இருக்கணும், நம்ம தொண்டை வந்து இப்படி தான் இருக்கணும், நீங்களே விரும்புகிறீங்க. விஜயகாந்த் தான் பின்னி ஏற்றுருவார், தொண்டனாவது கிண்டனாவது ஒழுக்கத்தை வச்சுருந்தாங்க. சீமானும் அப்படி தான், மேடை விட்டு இறங்கி கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கல்ல. ஸோ உங்ககிட்ட ஒழுக்கமே இல்லை, நீங்கள் விரும்புகிறீங்க இதெல்லாம். ஒரு பெண் வந்து சொல்கிறா, வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமாக பேசுகிறா, 26 வருஷமாக அவனை லவ் பண்ணுறன்றா, அசிங்கமாக இல்லையா சார்? ஒரு தலைவர் இல்லை நீங்கள்.
சார், இவர் வந்து மேலே பாட்டு பாடின்னு இருக்காரு, பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபான்ட்டு. அப்போவே கீழே பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருக்காங்கன்ற செய்தி வந்து கூப்பிட்டு போகிறாங்க, மயக்கம் போட்டு வந்தாங்க செய்தி கூப்பிட்டு போகிறாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பொதுமக்கள் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. அதில் ஒரு வீட்டு அம்மையாரே சொல்கிறாங்க, சார் நாங்கள் எவ்வளோ சொன்னோம், இந்த மாதிரி வந்து ஒரு 2 வயசு குழந்தை 1 வயசு குழந்தையோட நிற்கிறாங்க, எதுக்கு இங்கே குழந்தையெல்லாம் கூட்டின்னு வரீங்க கேட்டேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்லாம் திட்டினாங்க சார் என்னையே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாம் குடிச்சிட்டு வந்திருக்கானுங்க சார் அப்படின்றாங்க.
அதுதான் சார் இப்போ
இவனுங்க வந்து இவனுங்க கிட்ட தப்பு வச்சுக்கிட்டு சார் குடி போதையில் அவனுங்க நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க.
தப்பு வச்சுக்கிட்டு சார், அதை தான் சார் எல்லாரும் சொல்கிறோம் சார்.
இல்லை இல்லை, திப்பு திப்பு மேலே ஓடுறானுங்க, கத்துறானுங்க, வீட்டு கதவு உடச்சிட்டானுங்க, உள்ளே ஏறுறானுங்க, என்னென்னவோ சொல்கிறாங்க அவங்க.
நல்லா இது பாருங்க, 8:45க்கு உங்களுக்கு நாமக்கல், 12 மணிக்கு உங்களுக்கு கரூர், 12 மணிக்கு அதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிருக்கணும். 12 மணிக்கு நீங்கள் மேலே நீங்கள் போகிறதோட விளைவு என்னன்னு கேட்டால் அது அரை மணி நேரம் 1 மணி நேரம் போகலாம். நீங்கள் 7 மணி வரைக்கும் டைம் கொடுத்துறீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை சார். நான் மீண்டும் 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 நான் சொல்கிறேன், அந்த சுற்று வட்டாரத்தில் அந்த சம்பவம் நடந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற டாஸ்மாக் கடையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட்டேஜ் வாங்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அங்கே போய் சரக்கு அடிச்சுட்டு வந்தாங்கன்ற லிஸ்ட்டே வளைய வந்துடும். நான் அதை தான் நான் ஸ்பெசிஃபிக்காக நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், தமிழ்நாடு அரசுக்கு நான் சொல்கிறேன், அந்த ஃபுட்டேஜ் வெளியிடணும். சுற்றி உள்ள அந்த டாஸ்மாக் கடையில் 12 மணிக்கு மேலே டாஸ்மாக் கடை இருக்குது சார். இவங்களுக்காக டாஸ்மாக் கடையை மூட முடியாது. இவனா காந்தியா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவன் காமராஜரா, இவன் வந்து வரான்னு சொல்லிட்டு உடனே வந்து டாஸ்மாக் கடையை மூடுறதுக்கு அது வேற. நீ வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு உனக்கு டைம் கொடுத்தது நோக்கம் என்ன? அதுக்குள்ளே நீ முடிச்சிருக்கணும். சரி, அரை மணி நேரம் 1 மணி நேரம் கூடுதலாக, 2 மணி நேரம் கூடுதலாக, 3 மணி நேரம் கூடுதலாக. 12 மணிக்கு கொடுத்த இடத்துல நீங்கள் 7:30 மணிக்கு வரேன்னு சொன்னால் திட்டமிட்டு தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை ஏறட்டும்னு நீ நினைக்கிற. அப்போ எல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டானுங்க. நிதானமாக இருந்தாலே உங்களுக்கு தெரியும் சார், நிதானம் இருந்தாலே இங்கே வந்து தள்ளுமுள்ள ரொம்ப பிரச்சனை கூட்டம் வந்துச்சுன்னா நிதானம் இழந்தவன் என்ன செய்வான்? மிதிப்பான், ஒருத்தர் ஒருத்தர் போட்டு மிதிக்கிற சூழல் வரும். அதுதான். அப்புறம் அவன் அவனை காப்பாற்றிக்கிட்டு அவன் இவனை தள்ள, இவன் அவனை தள்ள, இப்படி நடக்கும். அதாண்டி கலவரத்தை ஏற்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனையாக இருக்க தவிர ஆதாரம் கொடுங்க, ஏதாவது ஒரு ஆதாரம் காட்டுங்க. இவர் தான் கற்பனை பாருங்க, இவர் தாங்க தள்ளி வர்றாரு, இவர் தான் இது பண்ணுறாரு, ஏதாவது காட்டுங்க.
இங்கே அடையாளம் காணாத கூட்டம் தானே சார் அதிகம். உங்களை பார்க்க வர மக்கள் தானே அதிகம், தொண்டனே கிடையாது அங்கே. தொண்டன் தானாங்க. இப்போ நீங்கள் தொண்டன் தானே அதை ஒழுங்கு நீங்கள் ஒரு தொண்டர் படை வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு தொண்டர் படையை உருவாக்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த ஒரு 27,000 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் வேலை செய்கிறான்னு வச்சுங்க. யூனிஃபார்ம் போட்டு ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு ஏதோ இந்த பவுன்சர் ரெடி பண்ணிக்கிறீங்களா, அந்த மாதிரி உனக்கு மட்டும் 4 பவுன்சர் ரெடி பண்ணிக்கிட்டேன். மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேர் இல்லை 400 பேர் ஒரு 40 பேர் ஒழுங்குபடுத்துறதுக்கு தான் நாங்கள் இருந்திருந்தா உன் வேன் எப்போ சர்ன்னு வந்துடும். எங்கேருந்து வந்துடும்? நாமக்கல்லேருந்து கரூருக்கு வந்துடும். நீ அதை விரும்பலை. தொண்டர்கள் வந்து உன் பின்னாடி பைக்கில் வரணுன்றதை நீ விரும்புகிற. முன்னாடி ஒரு 7000 பேர் வந்து நாமக்கல்லேருந்து வந்து தான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறாங்க. ஒரு உத்தேசமாக ஒரு 7000 பேர் வந்து உன்னை பின்தொடர்ந்து வந்திருக்கிறான். சுற்று வட்டார மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. யார் தப்பு சார் இதெல்லாம்? நீங்கள் ஒழுங்கு பண்ணாமல் அடுத்தவனை நீங்கள் கை காட்டுனீங்கன்னா எப்படி? நீங்கள் ஒழுங்குபடுத்தலை. இங்கே இதாண்டி ஒரு அரசு இருக்குது, அந்த அரசு எந்திரங்கள் வேலை செய்யுதுன்னு சொன்னால் இது ஆம்புலன்ஸ் எப்போ வந்தது, இவர் எப்போ வந்தார், சட்டமன்ற உறுப்பினர் எப்போ வந்தார், அமைச்சர் எப்போ வந்தார், முதலமைச்சர் எப்படி அங்கே வந்தார், இதுவா கேள்வி கேட்டிருப்பீங்க. அறிவாடா இது? நியாயம் வேணா. நீ எப்படி 1.5 மணி நேரத்தில் வந்து பார்த்தா சென்னைக்கு போன? எவ்வளோ பேசுகிறான் சார். அதெல்லாம் ரொம்ப தப்பான, ரொம்ப நான் சொல்கிறேன், இங்கே வந்து பாரபட்சம்லாம் பாருங்கள். உங்ககிட்ட குறைய வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட ஒழுக்கத்தை இல்லை, தொண்டர்கள்ட்ட ஒழுக்கம் இல்லை, உங்ககிட்டே ஒழுக்கம் இல்லை. புஷியானது ஒரு கட்சியோட பொதுச் செயலாளருக்கு தகுதியாக இல்லாதவன் இருக்கிற உண்மை பேசுறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வந்து அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், செருப்பால் அடிக்கிறான். அதெல்லாம் சரியா இது? இதே ரசிகர்களை வந்து ரசிகர் மன்ற தலைவர்களை வந்து கதவு சாத்திட்டு செருப்பால் அடித்தாள் எவ்வளோ பாவம் பாருங்க. அந்த பாவம் தான் இன்றைக்கி அவன் பாருங்க நாட்டை விட்டு ஓடி போயிட்டான். தமிழ்நாட்டில் இருக்கிறானா இல்லையான்னு தெரியல, தலைமறைவாயிட்டான் பாருங்க. அன்னைக்கு செய்த பாவம் அதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் சார். அநியாயம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கதவு சாத்திட்டு செருப்பால் அடிச்சாலாம். எவ்வளோ பெரிய கொடுமை அது. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் தகுதியே கிடையாது. சமீபத்தில் ஒரு மனு கொடுக்க, இதே மாநாட்டு இந்த நாமக்கல் இதுக்கு போயிட்டு இங்கே வந்து மனு கொடுக்கும்போது அங்கே கார் பார்க்கிங்கில் பிரச்சனை வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து கேட்குறாரு. அதுக்கு எவ்வளோ தனா விட்டா நக்கலான பார்வை தெரியுமா புஷியானந்துக்கு. கூட இருக்கிறவங்களாம் சுத்த விட்டு பேச விட்டுட்டு இவர் இன்னும் பெரிய லாடு லபுக்கு மாதிரி இருந்தார்.
சார், இன்ஸ்டாவில் அவன் என்ன பண்ணாரு, ரீல்ஸ் போட்டு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் Vijay மேலே கை வச்சிங்கன்னா ஸ்டேஷனை பிளாஸ்ட் பண்ணிவிடுவான் அப்படின்லாம் வீடியோ போட்டிருந்தானுங்க. நேற்று இவர் கைதுன்னு தெரிஞ்ச உடனே ஒருத்தர் அந்த கரூர் மாவட்ட செயலர் கைதுன்னு தெரிஞ்ச உடனே இனிமேல் நான் வீடியோ போட மாட்டேன், என்னை மன்னித்து டெலிட் பண்ணிட்டே ஓட்டானுங்க அக்கௌண்ட்டில்.
அதுதான் சார், அதான் அந்த சார். இப்போ சார் ஏன் சார் நீங்கள் அவ்வளோ தூரம் போகிறீங்க? இந்த குரங்கு Nayanthara கண்டுபிடிச்ச குரங்கு 3 குரங்குங்க நேற்றுலேருந்து பிளேட்டை மாற்ற ஆரம்பிச்சிட்டானுங்க. எப்படி லைட்டாக, ஏன்னா நம்மளை தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்கன்னு பயம் வந்துடுச்சு. இது ஏன்னா இவங்க தானே போட்டாங்க. தொட்டுப்பார் Vijay இப்போ வெளியில் வந்தது பிறகு என்ன நடக்குது பார்த்தீங்களா? புரட்சி வெடிக்கும், தொட்டுப்பார். யார் இந்த அந்தப்புறம் அந்தனை பீலா பிஸ்மி, பொய்யாறு பாலு, இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டால் வீரவசனங்களை எழுதி உசுப்பேற்றுறாங்க அவனை ஃபுல்லாக. உண்மை இது நான் சொல்கிறது, எடுத்து பாருங்க. என்னென்ன வசனம் தெரியுமா? கரூர் வந்து அலறல். எப்போ கரூர் அலறல் சொல்கிறீங்களோ அப்போவே வந்து அலறுதாங்க ஃபுல்லாகவே. கரூர் வந்து அலறல் சொன்னது யார் சார்? பீலா பஸ்மி. எப்போ சம்பவம் நடக்கிறதுக்கு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருக்காங்க, எடுத்து பாருங்கள். அவர் வந்து பார்த்தீங்களா வெளியில் வந்தால் என்ன நடக்கும், மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும். பேசுனது எல்லாம் யார்? அந்த புறாந்தன 3 பேருமே இப்போ அப்படியே பம்புறானுங்க. இது ஏன்னா கிட்ட வந்துட நம்மக்கிட்ட வந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பயம் இருக்குது. ஏன்டா இந்த பொழப்புன்னு கேட்குறாரு. உண்மையை பேசுங்க, சத்தியத்தை பேசுங்க. போட்ட செய்திலாம் பார்த்தீங்கன்னா இலங்கை மரணிச்சிட்டான் சார். இலங்கை பிரதமர் வந்து, டேய் உங்களை நான் என்ன சொல்கிறதுனே தெரில. இலங்கை ஒரு நாடு சார், அதுக்கு பின்னாடி எத்தனை நேச நாடுகள் இருக்குது, இந்தியாவே இருக்குது. அவன் போடுறான் கேட்டால் Vijay போட்ட உடனே அந்த அதிபர் மறந்து போயிட்டாருங்க. நெஞ்ச நக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. இப்படியெல்லாம் நெஞ்சு நீங்கள் நக்குவீங்க? என்னென்ன வார்த்தை தெரியுமா? புரட்சி வெடிக்கும். புரட்சிக்கும் இவனுக்கு என்னடா சம்பந்தம்? மனசாட்சி வேணாமா? புரட்சினா வார்த்தை என்ன? நீங்கள் எப்பயாவது நீங்கள் வாழ்க்கையை வந்து யாருடைய புரட்சியாளர் வாழ்க்கையை நீங்கள் மாசேத்துங்க வாழ்க்கையை படிச்சிருப்பீங்களா? இல்லை லூதர் மார்டின் கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையை படிச்சிருப்பீங்களா? Cheguevara வாழ்க்கையை படிச்சிருப்பீங்களா? ஆப்ரஹாம் லிங்கன் வாழ்க்கையை படிச்சிருப்பீங்களா? லெனின் வாழ்க்கையை படிச்சிருப்பீங்களா? கார்ல் மார்க்ஸ் வாழ்க்கையை படிச்சிருப்பீங்களா? அதெல்லாம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா வந்து Vijay போய் நீங்கள் புரட்சிக்காரர் சொல்லுவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன். புரட்சின்னு பேசுகிறீங்களே, புரட்சிக்கும் இவனுக்கு என்னடா சம்பந்தம்? யாரையுமே நம்ம சொல்ல சார், எம்ஜிஆரையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வார்த்தையை அன்றைக்கி பயங்கரமாக கிரிட்டிசைஸ் ஆச்சு. எம்ஜிஆர் புரட்சி தலைவர் சொல்லும் போது ஆரம்பத்தில் பொன்மன செம்மல்லேருந்து புரட்சி தலைவர்னு பேரை வைக்க மாற்றுறாங்க. அப்போ அந்த டைட்டில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு என்ன புரட்சி பண்ணாருன்னு கேள்வி கேட்டாங்க. இதே ஜெயலலிதாவை புரட்சி தலைவர் சொல்ல கேட்டால் அவள் என்ன புரட்சி பண்ணிட்டா, கல்யாணம் ஆகாத பிள்ளையை பற்றிட்டா, அதுதான் புரட்சி அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. Vijay போய் நீங்கள் புரட்சியோட ஒப்பிடுறீங்களே, ஒருத்தர் புரட்சி தமிழன்னு பேர் வச்சார், அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யார் இப்போ தான் எடப்பாடி. அது கூட பார்த்தீங்கன்னா வந்து இவங்கிட்ட இருந்து வாங்கினது, சத்யராஜ் இருந்து வாங்கினது. சத்யராஜ் என்ன புரட்சி பண்ணான் சொல்லுங்கள்? புரட்சி தமிழ்னு வச்சாங்க. கடைசியில் அவன் ஈமு கோழியை வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டான் விளம்பரம் பண்ணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடி புரட்சி தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தான். ஏதாவது புரட்சிக்கும் எடப்பாடிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்? முட்டி போட்டு வந்தாருன்னு ஊரே பேசுது. என்ன புரட்சி? Vijay புரட்சி பண்ண என்ன புரட்சி? தொண்டர்கள்லாம் வெளியில் காக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து Trisha வோட நாய்க்குட்டியை தூக்கி கொஞ்ச நேரம், அதுவா புரட்சி? எதிராக புரட்சி? மனசாட்சி வேணாமான்னு கேட்குறேன் நான். புரட்சின்ற பேரை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அந்த டைட்டிலை யோசிக்க மாட்டீங்க நீங்கள்.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you very much sir.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.